குவைத்தின் இன்றைய முக்கிய செய்திகள். குவைத் ஏர்வேஸ் பிளைட்டில் வானில் பறக்கும்போது சண்டையிட்ட குவைத் பெண், அந்த செய்தியை பற்றி பார்க்க போகிறோம். குவைத் பாலைவன பகுதியில் குவைத் போலீஸ் போல் யூனிஃபார்ம் அணிந்து துப்பாக்கி காட்டி மிரட்டிய நபர். அடுத்து குவைத்தில் வேலையில்லாத குவைத் நாட்டவரின் எண்ணிக்கை அதிகரிப்பு. இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை பார்க்க போகிறோம். வீடியோ புதுசாக பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூவாக பாருங்க. அதுபோல குவைத்தில் நடக்கும் முக்கிய நிகழ்வுகள், குவைத் வேலைவாய்ப்பு சம்பந்தமான தகவல்களை நம்ம குவைத் வாட்ஸ்அப் சேனல் வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டு வரோம். தேவைப்படும் நண்பர்கள் கீழே தெரிகின்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு சொல்லிட்டு மெசேஜ் பண்ணுங்க. அல்லது இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷனில் நம்ம சேனலோட லிங்க் கொடுத்துருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. முதல் செய்தி, தாய்லாந்தில் இருந்து குவைத்துக்கு வந்து கொண்டிருந்த குவைத் ஏர்வேஸ் விமானத்தில் வன்முறையில் ஈடுபட்டதாக கூறப்படும் குவைத் பெண்ணை காவலில் வைக்க அரசு தரப்பு உத்தரவிட்டுள்ளது. விமானம் மற்றும் அதன் பயணிகளின் பாதுகாப்பையும் உறுதி செய்வதற்காக விமானம் பாங்காங் சர்வதேச விமான நிலையத்திற்கு திருப்பிவிடப்பட்டது. குற்றம் சாட்டப்பட்ட பெண்ணை விசாரிப்பதாக பப்ளிக் ப்ராசிக்யூஷன் சுட்டிக்காட்டியுள்ளது. மேலும் இது சம்பந்தமாக விசாரணை நடைபெற்று வருவதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, வெளிநாடுகளில் போதைப் பொருள் தொடர்பான குற்றங்களில் ஈடுபட்டுள்ள குவைத் குடிமக்களின் பாஸ்போர்ட்டை ரத்து செய்வதாக MOI அறிவித்துள்ளது. அடுத்த செய்தி, குவைத் ஃபர்வானியா நகராட்சியின் பொது துப்புரவுத்துறை மற்றும் சாலை ஆக்கிரமிப்பு மூலம் நடத்தப்பட்ட ஆய்வு பிரச்சாரத்தின் விளைவாக 76 நகராட்சி விதிமுறைகளை கண்டறியப்பட்டுள்ளது. இதில் கைவிடப்பட்ட சுமார் 70 வாகனங்களை குவைத் நகராட்சி அதிகாரிகளால் அந்த இடத்திலிருந்து அகற்றப்பட்டது என செய்திகள் வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, குவைத்தில் 2023ஆம் ஆண்டின் இறுதியில் வீட்டு பணியாளர்களை தவிர்த்து நாட்டிலுள்ள குவைத்தி அல்லாத தொழிலாளர்களின் எண்ணிக்கை சுமார் 16,78,958 உயர்ந்துள்ளது என்று குவைத்தில் உள்ள மத்திய புள்ளியியல் பணியகத்தின் புள்ளி விவரங்கள் சுட்டிக்காட்டப்படுகின்றன. அடுத்த செய்தி, குவைத் ரஹியா பாலைவன பகுதியில் வசிக்கும் சிரியாவைச் சேர்ந்த ஒருவரை போலீஸ் சீருடை அணிந்து கொண்டு துப்பாக்கியை காட்டி மிரட்டி அடையாளம் தெரியாத நபரை குவைத் போலீசார் தேடி வருவதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, குவைத் சிவில் சர்வீஸ் கமிஷன் வேலையில்லாத குவைத் நாட்டவர்களின் எண்ணிக்கை ஆண்டுதோறும் அதிகரித்துக் கொண்டே செல்கிறது என்ற நாளிதழில் தெரிவித்துள்ளது. குவைத் வேலை இல்லாதவர்களின் எண்ணிக்கை ஆண்கள் சுமார் 4177 பேர், பெண்கள் சுமார் 4550 பேர் என சுமார் மொத்தம் 8727 பேர் என எட்டியுள்ளதாம். அடுத்த செய்தி, குவைத்தில் வசிக்கும் ஆண் தொழிலாளர்களுக்கு தங்குமிடம் அமைப்பதற்கான ஆணையத்தின் திட்டத்தை வெளியிட்டுள்ளனர். இந்த தங்குமிடத்தின் நோக்கம் வெளிநாட்டில் வசிக்கும் ஆண் தொழிலாளர்களின் உரிமைகளை பாதுகாப்பதும் முதலாளிகளுக்கும் ஊழியர்களுக்கும் இடையே எழும் பிரச்சனைகளை தீர்ப்பதும் ஆகுமாம். இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ளலாம். சேனலை சப்ஸ்கிரைப், லைக் பண்ணி இந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.